ம்.
இந்தியாவிலேருந்து வந்தோம், தமிழ்நாட்டிலேருந்து. இங்கே இந்த ஆர்கிட் எஸ்டேட்டில் இங்கே வந்து எல்லாம் தே பூ பூ வெட்டுறதுன்னு மம்பட்டியை பிடிச்சி வெட்டுறதுன்னு சொல்லியிருந்தாங்க வேலைக்கு. இங்கே வந்து பார்த்தா எல்லாம் பழம் வெட்டுக்கு விட்டுட்டாங்க. என்னால் வெட்ட முடியலை. ரெண்டு பையனும் ஏற்கனவே நெஞ்சு வலிக்காரனா வந்து ரெண்டு வாரத்தில் இங்கே விழுந்துட்டா. ரெண்டு பையனும் வண்டி வச்சு அழைச்சிட்டு வந்து ஊசி போட்டாங்க. இப்போ மூணாவது பையனுமே என்னை பழம் வெட்டுக்கு போக சொல்லியிருந்தாங்க. அங்கே போனேன். போன இடத்துல மயக்கம் அடித்து நெஞ்சு வலியோட விழுந்துட்டேன். இருந்தவங்க பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் இந்த நெஞ்சை உருவி விட்டு காவந்து பண்ணி என்னை கொண்டாந்து இங்கே வண்டியில் கொண்டாந்து ஊசி போடுறது இங்கே கொண்டாந்து விட்டாங்க. விட்டுக்கிட்டு இருக்கக்குள்ளே என்ன பண்ணாங்கன்னா, டாக்டரு கேட்டாங்க, இந்த மாதிரி எங்கன வலிக்குது என்னென்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எல்லா கதையும் சொன்னேன். எனக்கு வேறு வேலையாவது மாற்றி தாங்க சார், எனக்கு முடியலை சார், நான் இல்லைன்னா எனக்கு ஊருக்காக அனுப்பி விட்ருங்க சார் நான் கேட்டேன். என்னடா இதே சொல்கிற, உன்னால் என்னடா பண்ண முடியும்னு பிடிச்சி அடிச்சு விட்டாப்புல. அடித்து தள்ளி விட்டுட்டாப்புல. தள்ளி விட்டு இடையில வ நான் பறிப்பட்டு வெளில வரக்குள்ளே வண்டி வச்சுட்டு மறைக்கிறாப்புல.
இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்தேன் மலேசியாவுக்கு. ஆர்கடை எஸ்டேட்டு சித்திவானம். நான் வந்து எனக்கு அன்ஃபிட் ஆகியிருக்காங்க. இங்கேருந்து மலே டிபின்னு சொல்லி அவங்க ஊருக்கு போகிறதுக்கு கேட்டால் ரெண்டாயிரம் வெள்ளி என்னை கேட்குறாங்க. என்கிட்ட ஒரு ரூபா இல்லை, நான் வந்து பத்து நாள் தான் ஆகுது. ரெண்டாயிரம் வெள்ளி இருந்தால் நீ பேசிடலாம், வெளில போ அப்படின்ட்டாங்க.
ஒன்றுப்பா.
இன்னொன்று போடுங்க யாராவது. இன்னொன்று பேசுங்க. ரெண்டாயிரம் வாங்க, ஒரு வருஷம் ரெண்டாயிரம்.
ஆ, சொல்லுப்பா, பேசுங்க.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முடிச்சுட்டு இடையில போகிறோம், முடிச்சுட்டு போகிறோம். ரெண்டு வருஷம் முடிச்சுட்டு போகிறனால ரெண்டாயிரம் வழி கேட்குறாங்க.
ஒரு வருஷம் ஆகலாம்.
ஒரு வருஷம் முடிச்சுட்டு போகிறனாலும் அதான் கேட்குறாங்க. இடையில ஒரு எமர்ஜென்சினாலும் அதான் கேட்குறாங்க. எமர்ஜென்சினா என்ன பண்ணுறது? இவங்க தானே பாதுகாக்கணும்.
இதோட ஃபுல் விவரம் சொல்லுங்கள், அட்ரஸை.
ஆறு கடை எஸ்டேட்டு, சிட்டிவான், பேராக் மாநிலம், மலேசியா.
மலேசியா. ஓகே.